Thamilagavetrikalagam தலைவர் vijay அவர்கள் தற்போது ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அவர் கூறியிருப்பதாவது: எனது பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பிறந்த நாளை முன்னிட்டு தொலைபேசி வாயிலாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக புதுச்சேரி மாநில மாண்புமிகு முதலமைச்சர் திரு என் ரங்கசாமி, தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி கே பழனிசாமி, தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்குரிய திரு ஓ பன்னீர்செல்வம், தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியின் முன்னாள் ஆளுநர் மதிப்பிற்குரிய திருமதி tamilisai சவுந்தரராஜன், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய திரு செந்தமிழன் seeman, விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய திரு thirumavalavan, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய திரு டிடிவி தினகரன், மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய திரு கமலஹாசன், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் மதிப்பிற்குரிய திரு ஜான் பாண்டியன், SDPI கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய திரு நெல்லை முபாரக், சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான மதிப்பிற்குரிய திரு கு செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய திரு கே annamalai, முன்னாள் அமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மதிப்பிற்குரிய திரு எஸ் திருநாவுக்கரசர், முன்னாள் அமைச்சர் மதிப்பிற்குரிய திரு டி ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய திரு எஸ் பி வேலுமணி, முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய திரு சி விஜயபாஸ்கர், சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய திருமதி வானதி சீனிவாசன், நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய திரு விஜய் வசந்த், சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய திருமதி தாரகை கத்பட், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய திரு ஓ பி ரவீந்திரநாத் மற்றும் என்றும் எனது நெஞ்சிற்கினிய கலைத்துறை சார்ந்த அனைத்து ஆளுமைகள், வழிகாட்டிகள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள், ஊடக நிறுவனங்கள், தமிழக வெற்றிக் கழகத்தின் அனைத்து நிர்வாகிகள், என் நெஞ்சில் குடியிருக்கும் கழக தோழர்கள், உலகெங்கும் உள்ள என் உயிரினும் மேலான கோடான கோடி சொந்தங்கள், பொதுமக்கள் என அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை உரித்தாக்குகிறேன். இவ்வாறு அவர் அறிக்கை வெளியிட்டுள்ளார்.